Tamil சினிமாவின் முன்னணி நடிகர்களில் ஒருவரான அஜித் குமார் தனது படங்களின் விளம்பரங்களில் கலந்து கொள்வதில்லை. சமூக ஊடக பக்கங்களும் கிடையாது. ஆனாலும் ரசிகர்களின் ஆதரவு அவருக்கு எப்போதும் உண்டு. சமீப காலமாக அவரது படங்களின் வசூல் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. ஆனால் அவரது சமீபத்திய படமான குட் பேட் அக்லி அவரது திரைப்பயணத்தின் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்து அவரை முதல் முறையாக இருநூறு கோடி கிளப்பில் இணைத்துள்ளது. அஜித் குமார் நடிப்பில் ஏப்ரல் பத்தாம் தேதி திரைக்கு வந்த படம் குட் பேட் அக்லி. இப்படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கியிருந்தார். இப்படத்தில் அஜித்துக்கு ஜோடியாக த்ரிஷா நடித்திருந்தார். மேலும் பிரியா வாரியர், பிரசன்னா, ரெடின் கிங்ஸ்லி, சிம்ரன், அர்ஜுன் தாஸ், சுனில் என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே இப்படத்தில் நடித்திருந்தது. குட் பேட் அக்லி திரைப்படத்திற்கு ஜி we Prakash Kumar இசையமைத்திருந்தார். மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் இப்படத்தை தயாரித்திருந்தது. நடிகர் அஜித் நடிப்பில் கடந்த இரண்டு வருடங்களாக எந்த படமும் ரிலீஸ் ஆகாமல் இருந்த நிலையில் இந்த ஆண்டு அடுத்தடுத்து இரண்டு படங்கள் ரிலீஸ் ஆகும் என அறிவிக்கப்பட்டது. அதில் முதலாவதாக விடாமுயற்சி படம் கடந்த பிப்ரவரி மாதம் திரைக்கு வந்தது. பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வெளியான இப்படம் படுதோல்வியை சந்தித்தது. விடாமுயற்சி தோல்வியால் அஜித்தின் மற்றொரு படமான குட் பேட் அக்லியை தான் ரசிகர்கள் மலை போல் நம்பியிருந்தனர். அவர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையில் குட் பேட் அக்லி திரைப்படம் மாஸ் ஹிட் அடித்தது. இப்படம் மூலம் தரமான கம்பேக் கொடுத்துள்ளார் அஜித். குட் பேட் அக்லி திரைப்படம் ரிலீஸ் ஆன முதல் நாளில் இருந்தே வசூல் வேட்டையாடி வருகிறது. இப்படம் ரிலீஸ் ஆன ஒன்பது நாட்களில் உலகளவில் ரூபாய் இருநூறு கோடி என்கிற இமாலய வசூலை வாரி குவித்தது. பின்னர் இந்த வாரமும் அப்படத்துக்கு போட்டியாக எந்த பெரிய படங்களும் ரிலீஸ் ஆகாததால் குட் பேட் அக்லி திரைப்படத்தின் வசூல் வேட்டை தொடர்ந்து வருகிறது. இப்படம் விரைவில் இருநூத்தி ஐம்பது கோடி என்ற இமாலய வசூலை எட்டவும் வாய்ப்புள்ளது. அது நடந்தால் அஜித்தின் கெரியரில் இருநூத்தி ஐம்பது கோடி வசூலித்த முதல் படம் என்கிற சாதனையை குட் பேட் அக்லி படைக்கும். தமிழ்நாடு பாக்ஸ் ஆபீஸை பொறுத்தவரை இதுவரை அதிக வசூல் செய்த அஜித் படமாக விசுவாசம் இருந்து வந்தது. அப்படம் தமிழ்நாட்டில் நூத்தி இருபத்தி ஏழு கோடி வசூலித்ததே சாதனையாக இருந்தது. அந்த சாதனையை குட் பேட் அக்லி திரைப்படம் தற்போது முறியடித்துள்ளது. அப்படம் தற்போது வரை தமிழ்நாட்டில் மட்டும் நூத்தி முப்பத்தி மூன்று கோடிக்கு மேல் வசூலித்துள்ளது. இதன் மூலம் தமிழ்நாட்டில் அதிக வசூல் அள்ளிய தமிழ் படம் என்கிற பெருமையை குட் பேட் அக்லி பெற்றுள்ளது. தமிழ் சினிமாவில் இருநூறு கோடி வசூல் என்பது தற்போது சாதாரணமாகிவிட்டது. குட் பேட் அக்லி இந்த இருநூறு கோடி கிளப்பில் இணையும் இருபத்தி ஒன்றாவது படமாகும். அஜித் தற்போதுதான் முதல் முறையாக இந்த இருநூறு கோடி கிளப்பில் இணைந்தாலும் விஜய் மற்றும் ரஜினிகாந்த் பல முறை இந்த வசூல் சாதனையை நிகழ்த்தியிருக்கிறார்கள். அதேபோல் சிவகார்த்திகேயன், கமல்ஹாசன், சியான் விக்ரம் ஆகியோரும் இந்த இருநூறு கோடி கிளப்பில் ஏற்கனவே இணைந்த நிலையில் தற்போது லேட்டஸ்டாக அஜித் அதில் இணைந்துள்ளார். தற்போது வந்த தகவலின்படி ரஜினிகாந்தின் ஏழு படங்கள் உலகளவில் இருநூறு கோடிக்கு மேல் வசூலித்துள்ளன. அதேபோல் தமிழ் சினிமாவில் அதிக இருநூறு கோடி வசூல் படங்களை கொடுத்தவர் தளபதி விஜய் தான். அவரின் எட்டு படங்கள் இந்த சாதனையை படைத்துள்ளன.
ரஜினியின் Enthiran, Kabali two point O, Petta, Darbar, Jailer, Vettaiyan ஆகிய படங்களும் விஜயின் Mersal, Sarkar, Bigil, Master, Beast, Varisu, Leo, GOAT ஆகிய படங்களும் இருநூறு கோடி கிளப்பில் உள்ளன. அதை தவிர சியான் விக்ரம் நடித்த ஐ, கமல்ஹாசனின் விக்ரம், சிவகார்த்திகேயன் நடித்த அமரன் ஆகிய படங்கள் மூலம் அவர்களும் தலா ஒரு முறை இருநூறு கோடி கிளப்பில் இடம் பிடித்துள்ளனர். மணிரத்னத்தின் பொன்னியின் செல்வன் இரண்டு பாகங்களும் இந்த சாதனையை படைத்துள்ளன. குட் பேட் அக்லி மூலம் முதன்முறையாக இருநூறு கோடி கிளப்பில் இணைந்துள்ளார் அஜித். அவரின் கெரியரில் அதிக வசூல் செய்த படமும் இதுதான். அதேபோல் தமிழ்நாட்டிலும் இப்படம் அஜித் நடித்த படங்களில் அதிக வசூல் செய்த படமாக மாறியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.